வணக்கம் என் ஆறு நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இந்த சோபாவையும் இந்த பின்னணியையும் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நான் எங்கே உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறது. நான் இருக்கிற இடம் என் வீடு, சுமி வீடு. சுமி வீடும் கிடையாது, என் வீடும் கிடையாது, என் மகன் வீடு. அங்கே இருக்கேன் நான். என் பேரனை பார்க்க வந்தேன். அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான். அதோட சரின்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி மரியாதை கிடைக்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்தேன். நல்லபடியாக தான் மரியாதை கொடுக்குறாங்க. வழக்கத்தை விட கொஞ்சம் சிறப்பாக தான் கவனிச்சிருக்காங்க. வந்தவுடனே தண்ணி அள்ளி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பால் பாக்கெட் எடுத்து
எப்போ இருந்து என் வீடு உன் வீடு இல்லை அவன் வீடு நம்ம வீடு.
நம்ம வீடு.
இப்படி விரோதிகளோட சேர்ந்து சேர்ந்து நீங்கள் விரோத புத்தி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், வேற லெவலில் வரும்.
நம்ம வீடுங்கிறதுனால தான் நம்ம வீட்டுக்கு வராதன்னு சொல்லி நீ சொன்னியா?
நம்ம வீட்டுக்கு வரணும்னா நீங்கள் என் பொண்டாட்டின்றனால தான் அடுத்தவன்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசுன்னு சொல்லுவீங்களா?
எப்போ சொன்னேன் நான்?
என்னது
என்னைக்காவது வந்து அடுத்தவன்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசுனேன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேனா?
எங்க நீங்கள் லைவ்ல சொன்னா சொல்லலையான்னு மட்டும் கேளுங்க, அவங்க கமெண்ட்ல கழுவி ஊற்றுவாங்க.
எப்போ? ஏன் நீ என்னைய சொல்லலையா?
என்னது?
கூத்தியா வீட்டில் விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு, அவ கூட அவளுக்கு தான் எல்லாம் செய்கிறாரு வைக்கிறாருன்னு.
ஆமா ஆமா, அதைத்தான் உண்மைதானே அது. நான் யார்ட்டையும் கொஞ்சம் அது ஆமா, விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அவளுக்கு தூபம் போட்டுக்கிட்டு ஒவ்வொன்றையும் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்கல்ல, என்னைய பத்தி பேச விட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்காக தான் விளக்கு பிடிக்கிறது.
என்ன என்ன விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்தேனா? சரி, அதுக்காக நீ அந்த கேள்வி கேட்பியா? இதெல்லாம் கேட்கறதுக்காக தான் வந்தேன் மெயினாகவே நான்.
அதெல்லாம் ஊரே கேட்குது. நான் என் வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்குறேன்.
ஊரே கேட்கலாம், நீ கேட்கக்கூடாது.
நான் தான் கேட்கணும் மெயின்.
எப்படி நீ எப்படி கேட்ப?
நான் தானே வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்குறேன்.
யாராவது அப்படி சொன்னால் அப்படி அவர் ஆள் கிடையாதுன்னு சொல்லி பழகணும்.
ஆமா ஆமா, கூட்டி விடுறது அந்த மாதிரி சொன்னா தான் சொல்லணும்.
ஆ,
அதை இவ செஞ்சிருக்கிறா, இவ செஞ்சிருக்கிறா, யாரு சாதனாக்கு கூட்டி விட்டுட்டு விளக்கு பிடிச்சவன் இவ தான் சொல்லியிருக்கான்னு அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன்.
நீ என்ன சொன்ன?
நான் சொல்லலையே, நான் சொல்லலையே.
எது?
இப்படி கூட்டி விட்டு
நீ தான் வந்து சிக்கா வந்து விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறார் அவளுக்கு.
அது வேணா சொல்லியிருக்கேன், அது வேணா சொல்லியிருக்கேன்.
ஆ, அது வேணான்னா அதை அப்படி சொல்லலாமான்னு தான் நான் கேட்குறேன்.
ஆமா, சொல்லத்தான் செய்வேன். அவளுக்கு தான் நீங்க விளக்கு பிடிச்சிக்கிட்டு சொல்லத்தான் செய்வேன்.
அப்படி சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன் நான். அதனால தான் பிரச்சனையே ஓடிக்கிட்டு இருக்கு.
அவ கூட இருக்கிற வரைக்கும் நான் சொல்லதான் செய்வேன்.
ஆ, இது நல்ல பேச்சா?
ஆமா,
நான் உன்னைய பற்றி பெருமையாக தான் பேச வந்தேன்.
பேச்சுக்கே நல்ல பேச்சா இல்லையான்றீங்களே, பேச்சுக்கே நல்ல பேச்சு இல்லைன்றீங்களே, அப்ப நீங்க நடந்துக்கிற நடவடிக்கை இவ்வளவு பேர் கழுவி கழுவி ஊற்றி கட்டி பிடிச்சிக்கிட்டு வீடியோ போட்டுருந்தீங்க, இதெல்லாம் இல்லையா?
ஆ ஆ ஆ, என்ன நடவடிக்கை? என்ன கட்டி பிடிச்சிட்டு? அது நாங்கள் ரெண்டு பேரும் செலிபிரிட்டி வீடியோக்காக பண்ணுறோம், ரெண்டு பேரும் நடிக்கிறோம்.
செலிபிரிட்டி எப்படிதான் செலிபிரிட்டி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
என்னப்பா அவ நாங்கள் டிக்டாக்லேருந்து வீடியோ போடுறோம், அப்போல்லாம் விட்டுட்ட.
அதே வேணாம்.
5 வருஷமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், அப்போல்லாம் விட்டுட்ட.
அப்பெல்லாம் எனக்கு தெரியாதுல, அப்பெல்லாம் எனக்கு தெரியாதுல.
இப்போ தான் உனக்கு என்ன தெரியாது? ஏன் உன் கையில் செல்ஃபோனே இல்லையா? ஏன் நம்பர் இல்லையா?
இல்ல, நான் உங்க வீடியோலாம் பார்க்கல, நான் என் குடும்பத்தை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் இதுக்குள்ள எல்லாம் நுழையல, ரைட்டா?
கேட்டுக்கங்கப்பா.
அப்புறம் தான் ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சு காண்டாகி உங்க குறவளை பிடிக்க கடிக்க வந்தேன்.
கேட்டுக்கங்க. அப்போல்லாம் வந்து வீடியோ பார்க்கலையா, செல்ஃபோன் இல்லையா?
சரி, அப்பெல்லாம் கட்டி பிடிச்சதுக்கு தானே உள்ள போனீங்க.
எதுக்கு கட்டி பிடிச்சதுக்காக உள்ளே போல.
பொது கள்ள தொடர்புண்டு எல்லாம் பேசின பேச்சு நடவடிக்கை.
அவள் பேசின வாய் தண்ணி போட்டுட்டு லைவில் பேசின தகராறுக்காக.
இனிமே நீங்க கட்டி பிடிச்சி வீடியோ போட்டீங்கன்னா நானும் செலிபிரிட்டியோட கட்டி பிடிச்சி வீடியோ போடுவேன்.
எந்த செலிபிரிட்டியோட?
நான் இப்ப எப்படி இருக்கு, எத்தனை பேர் இருக்காங்க நான் பார்ப்பேன்.
ஆ,
ஆளை செலக்ட் பண்ணி நான் கட்டி பிடிச்சி இதே மாதிரி அப்படி இதழோட இதெல்லாமும் அப்படியே இப்படியும்.
இதழோட இதழ் நாங்கள் எங்கே வச்சோம்?
ஐயா நீங்க இதை வச்சீங்களே, ஏற்கனவே இல்ல, அதுக்கு நான் பதில் கொடுக்கணும்ல.
எங்கே வச்சோம்? ஏற்கனவே ஐயய்யா, அது லைவில் வந்து வெறுப்பேற்றுறதுக்காக அவள் பண்ணது.
அதுதான்
அதை வந்து இப்போ வந்துக்கிட்டு இதழோட இதழ் இதழோட இதழ் வெறுப்பு ஏற்றுவ நீ.
நானும் நானும் வெறுப்பேத்துறேன், இதழோட இதழ் ஏத்துறேன்.
இதுக்கு தான் சொல்கிறது. இங்கே வருங்கடா டேய், வந்து நல்ல விஷயமா பேசத்தானே வந்தேன். ஏதாவது நான் சொன்னேன்னா வந்தாங்க, வந்தவனுக்கு தண்ணி அள்ளி கொடுத்தாங்க, காப்பி போட்டு கொடுத்தாங்க, நல்லபடியாக என்னை கவனிச்சாங்க, உபசரிச்சாங்கன்னு சொல்லி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது குற்றம் இருக்கா? உடனே வந்தவொடனே உட்காந்துக்கிட்டு 1008 பஞ்சாயத்து வச்சா ஏண்டா லைவில் தான் பஞ்சாயத்துனா 8 நிமிஷம் வீடியோ உலமையாடா பஞ்சாயத்து?
பஞ்சாயத்து என்னோட, நீங்க என்னைய குற்றவாளியா நீங்க ஆக்கிட்டு நீங்க நிரபராதியாக நினைக்கிறது மக்கள் முன்னாடி நடக்கவே நடக்கும்.
ஒரு நிமிஷம் உன்னைய நான் குற்றவாளி ஆக்கவே இல்லை, நீ தான் எங்களை குற்றவாளி ஆக்கிக்கிட்டு இருக்க.
ஆமா, இப்ப யாரு உங்களை அது இப்ப இப்படி உங்களை குற்றவாளி நீங்க தானே அங்க போய் இருக்கிறீங்க.
ஆமாம், என்னைய அவளை விடு, என்னைய சொல்கிற, என்னைய எதுக்கு குற்றவாளி ஆக்குற? வாழ்க்கையிலே கேட்கக்கூடாத கேள்வி. புருஷனை பார்த்து ஒரு பொண்டாட்டி புரோக்கர் மாமா கூட்டி கொடுத்தவன் விளக்கு பிடிச்சவன் சொல்லக்கூடாது.
வாழ்க்கையிலே ஒரு புருஷன் செய்யாத துரோகத்தை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. லைவா உட்காந்து கட்டி பிடிச்சி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்குது. வாழ்க்கையில எந்த புருஷன் செய்ய மாட்டேன், தெரியாம கூத்தியா வச்சிருப்பேன், கண்ணும் காதுமா வச்சுக்கிட்டு போவாங்க.
வாழ்க்கையிலேயே ஓ இங்கே பாரு, வாழ்க்கையிலே உன் மானத்தை நான் காப்பாற்றினவன்.
நீங்க ஆடாட நான் திருப்பி சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எல்லார் மானம் பறக்கும்.
அப்புறம் இல்லை நான் சொல்கிறேன், டேய் வாழ்க்கையில் பொண்டாட்டி மானம் போகக்கூடாதுன்னு சொல்லி புருஷனை வந்து புருஷனாக இருந்து செயல்பட்டவன் நான், காப்பாற்றினவன் நான்.
இவர் பெரிய மானத்தை காப்பாத்துறாரா? மானகர மானம். ஆனா நீங்க செஞ்ச காரியத்தை விட நான் செஞ்சதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. போட்டா விஷயம் இப்படி சொல்றாள்ல உட்காந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே போட்டா எங்க இருந்து வந்திருக்கு?
அவளுக்கு நான் பதில் கொடுத்துட்டேன், நான் பேசிட்டேன். நீ வந்து இங்கே பாரு,
என்ன அவளாவது ஒரு வாட்டி போட்டா விட்டுட்டா. ஆனா இவ உட்காந்து ஒவ்வொரு லைவ்ல என்னை நோக்கடிக்கிறா.
குக்கரு 4வது விசில் வரப்போகுது, போய் என்னன்னு பாரு போ.
அது வரதான், அது வரதான் செய்யும்.
சோறு குழைய போகுது.
என்னை நீ
சோறு திங்க வர்றதே வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள். அன்னைக்கும் குழைய வச்சு குழைய வச்சு கொடுத்தனா என்ன அர்த்தம்?
கொலைய வச்சிருக்கா நீங்க பாத்துருக்கீங்களா?
ஆமாம், குழையாம மாற்று, குக்கரை மாற்று.
கொலைய வச்சா நீங்க பாத்துருக்கீங்களா? என்னுடைய குக்கரு என்னுடைய ஸ்டைல்ல தான் ஓடும், ரைட்டா?
குக்கர் எல்லா குக்கரும் எல்லாருக்கும் ஒரே ஸ்டைலில் தான் ஓடும்.
அப்படி இல்லை,
உனக்குன்னு கூணு விசில் வராமல் கீழே விசில் வரும்.
அது இல்லை.
அது இல்லை,
உங்க குக்கர் வந்து நல்ல நீங்க கம்பெனி, அதான் நீங்க கம்பெனி குக்கர் வாங்குறதுனால நல்ல அந்த கூத்தியாளுக்கு நல்ல நயம் கம்பெனியா வாங்கி கொடுக்குறீங்க.
ஏன் குக்கர் கோணிக்கிட்டு இருக்கு, உன் குக்கர் நட்டமாக நிற்கிது போ. ஏய், கம்பெனி குக்கருங்கிறதோட விடு, அது என்ன ஊடால என்ன கூத்தியால் சேர்க்குற?
கூத்தியாளுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? கூத்தியாளுக்கு வாங்கிய குக்கர்னு சொல்லி ஒரு டைட்டில் போடக்கூடாது.
கிடையாது. நான் வர்றதுக்கு முன்னாலே அவள் இதுலேயே வாங்கிட்டான்.
வாங்கி கொடுத்தீங்க. எதுல?
அந்த திருப்பூரில் இருந்தார்ல புது ரோட்டில், அப்போவே வாங்கின குக்கரு.
யாரு? எல்லாம் திருப்பூர்ல எல்லாம் வாங்கிட்டான்.
நான் போகிறதுக்கு முன்னால் இருந்தே அந்த குக்கர் ஓடிக்கிட்டு இருக்கு, புசு புசு புசுன்னு.
யாரு? அந்த அக்கா இருந்த வீட்டை நாங்க பார்த்தோம், குக்கர்ல சமைச்சதையும் நாங்க பார்த்தோம்.
ஏன் அப்புறம் என்ன, நாங்கள் என்ன விறகடுப்புலையா சமைச்சிக்கிட்டு இருந்தோம்?
அவ பானையில அதை அவங்க ஆத்தா கறிதான் ஆக்கிக்கிட்டு இருந்துச்சு, அது கூட ஆகல.
எது அது இலுப்பூரில், நான் சொல்கிறது திருப்பூரில்.
அதைத்தான் சொல்றேன். திருப்பூர் நீங்க போயிட்டீங்கல்ல.
ஏய் இங்கே பாருங்க, நான் சொல்லவா, நாய் வாழை நிமித்தி வச்சாலும் நிமிராது. இதை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் இது இந்த பாருங்க என்னைய பேச விடுதா பார்த்தீங்களா? இதுக்கு தான் சொல்கிறது, லைவ்லையும் பேச விடுறதில்ல. 8 நிமிஷம் வீடியோ போடுறதுக்காக உட்காந்தேன். நீங்கள் எல்லாம் பார்க்கணுங்கிறக்காக தான் எதையுமே எடிட்டிங் கட்டிங் ஒட்டிங் எதுவுமே பண்ணலை. டைரெக்டாக பாருங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் ஓடுதுன்னு. ஒரு நாள் வந்தேன், அதுவும் எதுக்காக? என் பேரனை பார்க்கறதுக்காக. ஒரு நிமிஷம் என்னால் நிம்மதியாக இருக்க முடியுதா? என்னமோ சொன்ன மாதிரி வெண்ணெய் திரண்டு வர்ற வர்ற நேரம் பானையை உடைச்ச கதையா?
இது பெரிய இந்த வெண்ணெய் இது திரண்டு வர்றதுக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்க போறேன். போயிருச்சு, அது அழுகுன பானையோட போயிருச்சு, விளங்காத பானையா. தெரிஞ்சு போன பாலுக்கு வெண்ணெய் திரண்டு வருவான், வெண்ணெய் வெங்காயம்.
இந்த ஆகாத பேச்சு பேசும்போது தான் எனக்கு கோவம் வரும். மக்களே, இதுக்கு மேலே நீங்கள் யாருமே என் குடும்பத்தோட ஒன்றாயிரு, நீங்கள் உன் அக்கா விட்டுட்டு போகாதீங்க, உங்கள் பேர பிள்ளையோட இருங்கன்னு சொல்லிலாம் யாரும் சொல்லாதீங்க.
யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
தயவுசெய்து சொல்லாதீங்க.
யாரும் அப்படியா?
சொன்னாங்க எல்லாரும் லைவில் எல்லா பேரும் சொன்னாங்க, எதுக்கு நீங்கள் வந்து அண்ணியை பிரிஞ்சிருக்கீங்க, போங்க, உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிலாம் சொன்னாங்க.
ஓ ஆ சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
நான் அதை நம்பி தான் அங்கே வந்தேன். ஆனால் அங்கே வந்தால் நீ இவ்வளோ தூரம் என்னை போட்டு கலையபரப்படுத்துவாங்கிறது எனக்கு தெரியாது.
ரைட் ரைட், தெரியாதா? சரி.
ஆமாம்,
அதாவது எந்த பிரச்சனை எக்கேடு கேட்டாலும் நமக்குள்ள ஒரு ரெண்டு பேத்துக்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கு மூணாவதா எங்கிட்டங்கிட்டோ இருந்த வந்த கேஸ் உக்காந்துக்கிட்டு என்னைய பத்தி பேச நீங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அது எல்லாருக்கும் உங்களை நான் விட்டு கொடுப்பேனா?
கமாண்டு ஒரே ஒரு கமாண்டை மாத்திரம் நான் படிக்கிறேன்ப்பா, தயவுசெய்து. இதுக்கு மேலே கமாண்டு படிக்க மாட்டேன். ஏன்னா நான் எல்லா கமாண்டையும் பார்த்துட்டேன். என்னுடைய வீட்டில் உள்ள ரியலான சூழ்நிலை என்னங்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த கமாண்டை மாத்திரம் படிக்கிறேன். படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏன்னா நீங்கள் 8 நிமிஷம் வீடியோ போடலை போடலைங்கிறீங்க 2 மணிக்கு, அதுக்காகத்தான் இந்த பிள்ளை யார் ஸ்டார் மினிங்கிற பிள்ளை எழுதியிருக்கு. இந்த ஒரு கமெண்டை மாத்திரம் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. ஏற்கனவே 2வது தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு சூர்யா ஆடியோக்கள் நிறைய கொடுத்துருக்கா அப்படின்னு. ஐயா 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 ஐயா, இது என்னப்பா நீங்கள் புர்ரு புர்ரு புர்ருன்னுக்கிட்டு இருந்தால் என்ன அது? இது ஒரு குக்கர்னு சொல்லிட்டு இது உட்காந்து வீடியோ போடுற நேரம் தான் நீ குக்கரை பற்ற வைக்கிற.
அப்புறம் எனக்கு இது முக்கியம் இல்ல சாப்பாடு.
எல்லாத்துக்கும் சோறு தான் முக்கியம்.
அப்புறம் என்ன, அது அப்படித்தான்
ஸ்டார் மினி உங்களுக்கு தான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஏற்கனவே 2வது தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு சூர்யா ஆடியோக்கள் நிறைய கொடுத்துருக்கா அப்படின்னு நான் படித்து படித்து சொன்னேன். நீ தான் நம்பவே இல்லை மாமா. இப்போ பாத்தியா அது பழைய ஆடியோ அப்படின்னு சமாளிக்கிறா. நாங்கள் அப்போ சொன்னது இப்பையும் சொல்கிறோம். நீ பாம்புக்கு பால் ஊற்றிக்கிட்டு இருக்க, அது நீ பாம்புக்கு பால் ஊற்றிக்கிட்டு இருக்க, அது தப்பு. என்னைக்கு இருந்தாலும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அது உன்னை கொத்த பார்க்கும் பாம்பு. நான் பாம்புக்கு நன்றியெல்லாம் இருக்காது. அதை நாங்கள் சொன்னால் எங்களை பிளாக் பண்ணுற. என்னத்தை சொல்ல, கலிகாலம், எங்களுக்கு உன்னை பிடிக்கும், உன் மேலே உள்ள அக்கறையில் நான் தான் இதை சொல்கிறோம். பாம்புன்னு தெரிஞ்சும் நீ பால் ஊற்றுற, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் புத்தி இருந்தால் பொழைச்சிக்கோ. இந்த ஒரே ஒரு கமெண்ட் போதும். நீங்கள் சொன்னது எனக்கும் புரியுது. அதெல்லாம் மீறி சரி பாம்புக்கு பால் ஊற்றுறோம், அதை விட வந்து வீட்டில் ஒரு கருணாகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கேனே, இதுக்கு என்ன பண்ணுறது?
ஏன் சுருக்கு முன்னாடி கருணாகமா தெரியலையோ, கருணாகமாக்க ஏ இப்பத்தே இருக்கா நாகத்தான கருணாகம் தெரியுது.
பாம்புக்கு பால் ஊற்றுறீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, வீட்டில் நான் சொல்கிறது அங்கே பிரச்சனைன்னு சொல்லி தானே இங்கே வர்றேன். நான் சொல்கிறத கேள்வி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாகவே இருக்கட்டுமா. இந்த ஸ்டார் மினி நீ சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன்.
ரைட்டு.
பாம்புக்கு பால் ஊற்றாதீங்கன்னே அது என்றைக்குனாலும் உங்களை போட்டு தள்ளுங்கிறீங்க, ஒத்துக்கிறேன். இங்கே உள்ளது இது அதுக்கு மேலே இருக்கே. அது ஒரு தலை நாகமாக இருந்தால் அது 5 தலை நாகமால படம் எடுத்து ஆடுது.
அதாவது நான் 10 தலை 10 தலை
10 தலை பாம்பு இது, இந்த அதுவே ஒத்துக்கிறது. இதை வச்சுக்கிட்டு என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க வாழ்க்கையில்? இந்த ஒரு படத்தில் சுதாகர் கோபி அப்படின்னு பாருல, அதை மாதிரி பின்னால் இருந்துக்கிட்டு என்னை வக்கனை கழிக்குது இது.
என் பேரை இப்படித்தான் செய்ய சொல்லியிருக்கியா? லாலா வந்தா
என் பேரன் குண்டியை குண்டியை ஆட்ட சொன்னானா, அதனால் எனக்கு பின்னால் நின்றுக்கிட்டு குண்டியை குண்டியை ஆட்டிக்கிட்டு இருக்கு. எங்கே அவர்? நான் சொல்கிறத கேளுங்க. இது என்ன குடும்பமா அது? நான் கேட்குறேன், எனக்கே தெரியலை. ஒரு பிரச்சனையை முடிச்சு விட்டுட்டு இங்கே வாங்கன்னு சொன்னால் இங்கே என்னால் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாதுடா. சரியா? நான் வந்தேன்னு வையே, இவ பண்ணுற இந்த அட்டூழியம், என்னை நக்கல் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, இதிலே நான் மன உளைச்சலாகி செத்துருவேன். சூர்யா கூட இருந்தால் கூட ஒரு 10 மாதம் வாழ்வேன். இங்கே இருந்தேன்னு வையே, 10 வாரத்தில், 10 வாரம் கூட வேணாம், 10 நாளில் நான் போய் சேர்ந்துருவேன்.
நாங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிற வரைக்கும் தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்க முடியும். அவ தாங்கிக்கிட்டு இருப்பா உங்களை.
ம்
நாங்கெல்லாம் சமாதானமா ரெண்டு பேரும் வாழ்க வாழ்க நாங்க சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், சுப்பாத்தாவுடைய சுய ரூபம் அப்படியே அனல் பறக்கும்.
ம் அவள் சுயரூபத்தை நாங்கள் பார்த்துக்குறோம். உன் சுயரூபத்தை இப்போ நான் கண்ணு முன்னால் பார்த்துட்டேன். ரைட்டா? தேவையில்லாத விஷயம் பண்ணாதீங்க, போங்க.
பாய்.
எப்பா இதுதான் பார்த்துக்க, ரியல் வாழ்க்கையை பார்த்துக்க. இங்கே வந்தேன்னா எனக்கு என்னென்ன கொடுமை நடக்குதுங்கிறதுக்கு இது ஒன்றே சாட்சி. இது ஒரு மெண்டல் குடும்பம், இது ஒரு கிறுக்கு, இது ஒரு லூசு, இது கூடலாம் இருக்க முடியாது. ரைட்டா? பார்த்துக்கங்க. 10 நிமிஷத்துல என்னை பாடா படுத்தி எடுக்கிறா. இவ கூட நீ வந்து வாழ்க்கை பூரா இருக்க சொல்கிறீங்க. இது நடக்காது மவனே, நடக்காது. நான் கிளம்புறேன். ரைட்டா? பழையபடி என்னுடைய இடத்துக்கு போகிறேன் நான். ரைட்டா? எனக்கு வந்து நீங்கள் நினைக்கிறீங்க சோறு கண்ட இடம் தான் சொர்க்கம், அங்கே தான் உனக்கு எல்லாம் கிடைக்கும், அதுக்காக சோத்துக்கு செத்தவன் நினைக்காதீங்க.
அதேதான் உண்மை. சோத்துக்கு செத்தவன் தான் நீங்க. சோத்துக்கு சோறுனா சோறா வந்தா ரைட்டு.
இந்த பொம்பளை சோக்கு, சோத்துக்கு செத்தவன்,
ஆட்ரா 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 ஆட்ரா.
இதுக்கெல்லாம் நான் கிடையாது.
உண்மையில வரணும், உங்க வாயால வரும். அதே மாதிரி சுப்பப்பா வரும்.
எனக்கு இந்த பொம்பளை சோக்கு, சோத்துக்கு செத்த வேலை, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ரெண்டு வேற வேற என்னவா?
ரைட்டா? நான் வந்து இந்த எதுக்கோ அடிமையான மாதிரி அவள் என்னமோ கவட்டையை நக்கிட்டு கிடக்குறான்னு சொல்லி இவ சொல்கிறா.
யாரு? நானு.
பொதுவாக மக்கள் சொல்கிறதா நீ சொல்கிற, கவட்டைக்குள்ளேயே கிடக்குறேன்னு சொல்கிற, அதெல்லாம் கிடையாது.
அந்த நக்குற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல, அதை பத்தி நான் சொல்ல மாட்டேன். அது
ரைட்டா? எனக்கு மரியாதை கொடுக்குற இடத்துல நான் வாழ்கிறேன், அவ்வளவுதான். எனக்கு விசுவாசமாக இருக்கவங்க கூட நான் வாழ்க்கையை தொடர்றேன்.
என்னது என்னது அக்கா மரியாதை கொடுக்குறாங்களா?
அப்புறம் உன்னைய விட எவ்வளவோ தேவலை தான்.
அட்ரா அட்ரா அட்ரா. அந்த 1 லட்சத்துல ஒரு பாதியை மட்டும் கொடுங்க, அக்கா உங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க நாங்க பாக்குறோம்.
1 லட்சத்துக்கு எங்களுக்கு செலவு கிடக்கு, பார்க்குறோம்.
ஏன் ஒரு போட்டிக்குதே போட்டு பாக்க, ஒரு போட்டிக்குதே கொடுத்து பாருங்களேன், உங்க மரியாதை எப்படி அங்க பறக்குதுன்னு.
ஆ கொடுக்குறோம் கொடுக்குறோம், கொடுக்கும்போது கொடுப்போம். எங்கள் செலவுலாம் போக மிச்சம் போக தர்றோம்.
சும்மா ஒரு பொண்டாட்டி காசே கூட கொடுக்க என்னது செலவுக்கு,
செலவு இருக்குது எங்களுக்கு, கோர்ட்டு வக்கீல் வாய்தாலாம் இருக்குது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர்றோம்.
உங்க செலவுக்கு போனது மிஞ்சி மிஞ்சி மிஞ்சி.
உங்களுக்கு என்ன குறை வச்சுருக்கு? எல்லாம் இந்தாக்க மீன், இந்த அரிசி.
அதேதான், இதே தான் அவளுக்கு செய்யுங்க ஒரு 5 வருஷத்துக்கு.
ஆ ஆ
இப்ப என்னைய கவனிக்கிறீங்கல்ல, இதே மாதிரி கவனிச்சுட்டு அவளை மாதிரியே நான் உங்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிக்கிட்டே கிடக்குறேன்.
காசு இருந்தால் தான்ப்பா செய்ய முடியும். இல்லாத காசை இருக்குது இருக்குன்னு கேட்டால்
இல்லாம அங்களை மேல இருந்து கீழே வரைக்கும் பூட்டிக்கிட்டு இருக்கீங்களோ நகை.
அது என் காசு கிடையாது, அவ காசில் வாங்கி போட்டிருக்கா.
சத்தியம் பண்ணுங்க, அதான் சத்தியம் பண்ணுங்க.
எதுக்கு சத்தியம் பண்ணணும்?
அது ஏ வாங்கி இருக்கு பாரு, ரப்பர் வாயா, ரப்பர் வாயா.
இதுக்கெல்லாம் சத்தியம் பண்ணுவாங்களா எவனாவது? ஐயய்யோ, அது என் காசு இல்லைப்பா, நீங்கள் வேற. அவ காசில் அவள் வாங்கி போட்டிருக்கா, என்னும் செய்கிறா, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சரி மக்களே, ரைட்டு, ஓகே. நம்மளுக்கு இங்கே மரியாதை இல்லைங்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், பேச்சுக்கு பேச்சு எதிர் பேச்சு, ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை எதிர் வார்த்தை, நிம்மதியும் இல்லை மரியாதையும் இல்லை. ஓகே, நான் கிளம்புறேன், பாய். ரைட்டா? 6 மணி லைவில் அம்மா வீட்டில் சந்திப்போம். Take care.